அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். திரு முருகசுப்பு ஐயா அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பையனின் பெற்றோர் அவரது திருமணத்துக்காக ஒரு பெண் ஜாதகத்துடன் வந்தார். உயர்கணித சார ஜோதிடப்படி இருவருக்கும் 118, 132 மதிப்பெண்கள் இருந்தது. தசாபுத்திகளும் நன்கு தொடர்பு பெற்றிருந்தது. பாரம்பரிய முறைப்படியும் 8 பொருத்தங்கள் இருந்தது. அதனால் ஆகவே நான் பையனின் பெற்றோரிடம் திருமண பொருத்தம் நன்றாக உள்ளது, ஆகவே பேச்சுவார்த்தையை தொடங்குங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். ஆனால் பெண் வீட்டார் ஒரு பிரபல்யமான ஜோதிடரிடம் சென்று பொருத்தம் கேட்டபோது அவர் தசா சந்திப்பு இருவருக்கும் வருகிறது, இது இருவரின் அந்திம காலம் வரை தொடரும், ஆகவே பொருத்தம் இல்லை என சொல்லிவிட்டாராம். பையனின் தந்தை என்னிடம் வந்து இதை சொன்னபோது நான் இருவரின் ஜாதகத்தை மீண்டும் ஆராயும் போது பையனுக்கு ராகு தசை செவ்வாய் புத்தி 24/5/2021 வரை, பின் குரு தசை ஆரம்பம். பெண்ணுக்கு குரு தசை புதன் புத்தி 23/9/2020 வரை. ஆகவே பையனுக்கும் பெண்ணுக்கும் ஏகதசை வரும் என சொல்லி பொருத்தம் இல்லை என சொல்லியிருக்கலாம். இதில் எந்தவித உடன்பாடும் அடியனுக்கு இல்லை என்றாலும் மற்ற நமது மாணவர்களின் விழிப்புணர்வுக்காக இதை பற்றி தங்களது விளக்கத்தை கூறுமாறு அருள் கூது கூறுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. ஏன்னா இந்த தசா சதி அதாவது பழைய முறையில் யாரும் கோச்சிக்கூடாது, பழைய அன்பர்கள் யார் இருந்தால் ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகத்துக்கு திருமண சம்பந்தமான தோஷங்கள் இருக்கா அப்படின்னா நீங்கள் எந்த ஜாதகம் கொடுத்தாலும், அதாவது கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமாக எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாலும் கூட அந்த ஜாதகத்தில் திருமணம் சம்பந்தமான தோஷங்கள், அதாவது ரெண்டு ஜாதகத்தை மேட்ச் பண்ண கூடாதுன்னு ஒரு ஜோசியர் முடிவு எடுத்துட்டாருன்னா அதுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இது மாதிரி நிறைய. அதில் இந்த புதுசாக வந்திருக்குது இந்த தசாசந்தி, ரெண்டு பேருக்கு ஒரே தசை வரக்கூடாது அப்படின்ட்டு. ரெண்டு பேருக்கு ஒரே தசை வந்தால் என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரு கெட்ட கெட்ட நேரம் வரும், இல்லை நல்ல நேரம் வரும் அப்படின்வாங்க. அதாவது ஒரு கிரகத்தோட தசை, இப்போ ராகு தசைனா எல்லாருக்கும் ராகு தசை ஒரே மாதிரி தான் பலனை தரும் அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை. ஏன்னா 2 நிமிடம், 3 நிமிடம், 4 நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்த 2 நபர்களுக்குமே ஒரு ராகு தசையோ அல்லது குரு தசையோ, ஏன்னா 2 நிமிடம் வித்தியாசத்தில் 2 குழந்தை பிறக்குதுன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே தசை, ஒரே புத்தி, ஒரே அந்தரம் தான். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பலன் இல்லை. ஒருத்தர் நல்லா இருக்கார், இன்னொருத்தர் நல்லா இல்லை. ஓகேங்களா? ரெண்டு பேருக்கு ஒரே லக்னமும் கூட.
ரெண்டு பேருக்கு ஒரே லக்னமாக இருந்தால் ஏன் எங்கே மாறுதுன்னா, அங்கே தசாநாதன் நின்ற நட்சத்திரமும் தசாநாதனும் வெவ்வேறு பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு மாதிரி பலன் வந்துடுது. ஆனால் ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு லக்னம், வெவ்வேறு ராசி, வெவ்வேறு புத்தி, தசைகள் மட்டும் ஒன்றா இருக்கும்போது ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி பலன், ரெண்டு பேரும் கெடு பலன் தான் வரும் அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை. இது என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இந்த ஜாதக ரீதியாக நல்லா இருக்கிறவங்க ஜோசியர்கிட்ட வந்து நான் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம், இதுக்கு என்ன காரணம்னு கேட்க போகிறதில்ல. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க ஜோசியரை அணுகும்போது ஜோசியர் என்ன பண்ணுவார், ரெண்டு ஜாதகத்தையும் பார்ப்பார். ரெண்டு ஜாதகத்தில் என்னென்னலாம் கோயின்சிட் ஆகிறதோ அவராக ஒரு ரூலை ஏற்படுத்திக்குவார். இது வந்து நான் யாரையும் தப்பாக சொல்ல வரல, ஜோதிடத்தோட வளர்ச்சியே கடந்த ஒரு 50 வருஷமாக தான் ஓடிட்டுருக்கு. கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி வந்த பிறகு தான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மூட நம்பிக்கைகளை அவர் தகர்த்தெறிந்தார். அதில் அந்த தசா சந்தியை ஒன்று. அதனால் அந்த தசா சந்தியை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. மற்ற விஷயங்கள் நல்லா இருந்தால் போதும். ரெண்டு பேருக்கு ஒரே தசைனா ஒரே மாதிரி பலன் இல்லை ஃபஸ்ட்டு. ஏன்னா 2 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கே இல்லைன்னா 3 வருஷம் 4 வருஷத்தும் வெவ்வேறு வருஷத்தில் வெவ்வேறு கிரக நிலைகளை வெவ்வேறு தொடர்புகளில் கம்ப்ளீட்டாக சம்பந்தமே இல்லாத நபர்களுக்கு வெறும் ஒரு கிரகம் மட்டும் ஒரே மாதிரி பலனை தரும் என்பது ஒரு மூட நம்பிக்கை. அதாவது என்னென்னா, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆராய்ச்சி பூர்வமாக ரொம்ப ஆய்வு செய்கிறவங்களை இந்த உலகத்தில் தெரியாது. அதுக்கு காரணம் என்னென்னா, கடவுளே என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறவங்க இன்னும் ஆராய்ச்சி பண்ணட்டும் இன்னும் ஆராய்ச்சி பண்ணட்டும்னு விட்டு பிடிக்கிறார். ஓகேங்களா? மேலோட்டமாக பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அதெல்லாம் இருக்கும். போக போக மாற்றங்கள் வந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த தசா சந்திங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணுறோமோ அந்த ஜாதகத்துக்கு 6, 8, 12 கூடிய புத்திகள் வராமல் இருக்கா அதை மட்டும் பார்த்தா போதும். 5வது பாவம் நல்லா இருக்கா, 7ஆம் பாவம் நல்லா இருக்கா, லக்னம் நல்லா இருக்கா, 11வது வீடு நல்லா இருக்கா, இது எல்லாமே நம்ம மேரேஜ் மேட்சிங்கில் அது போட்டுடுறோம். ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு மார்க் போட்டுடுறோம். அதனால் தசா சந்திங்கிறது ஒரு மூட நம்பிக்கை என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து.